நேரம் தூங்கிட்டு இருப்பான் ஜாக்கி.
இது எத்தனை வேணும்?
அதில் நாலு, கையில் மூணு கொடுத்தாங்க. என் நம்பருக்கு திரும்ப சொல்லுங்கக்கா. 96 9655
ம்.
20982. Aadhi photography.
00 20.
பாப்பா எப்படி இருக்கா?
20 20 20க்கா.
ம்.
ஆதி ஃபோட்டோகிராஃபி.
ஆ சரி.
மருந்து ஊத்துறப்ப எப்படி மரத்துல இருக்கா?
சரி, வரேன்க்கா. அண்ணே, அதை மட்டும் கொஞ்சம்.
கடையே வீட்லயா?
எங்கே யாரையும் காணோம். ஹாய்.
நல்லாம இருக்காளா இப்போ? இன்னைக்கு பகல தூங்கலையா? பால் கொஞ்சம் அடிச்சு ஊத்துறாரு ஊத்துறீரோ?
ஹலோ ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
பகல தூங்காத நைட்டு தூங்குறா.
யாரையும் காணோம்.
பரவாயில்லையா குளிச்சு
வருவாங்க வருவாங்க. ஹாய், ஒரு ஆள் வந்துருச்சு. முருகலட்சுமி வந்துட்டாங்க. வாங்க வாங்க. வெளில போனேன், ஒரு வேலையா வெளில போயிட்டேனா, அதனால தான் லேட் ஆயிடுச்சு. Okay okay.
3 packet.
ஆ சரிண்ணா.
எவ்வளோ?
90 ரூபாண்ணா.
பிஸ்கட் வேறு.
என்ன பிஸ்கட்னா மேரிகோல்டா மில்கா?
மேரிகோல்டு கொடுங்க.
ஆ.
இந்த குட்டையில் எல்லோ மாதிரி பட்டர் பிஸ்கட் இருக்கா குட்டையில்?
அது இல்லையண்ணா.
இல்லையா?
எல்லோ கலரா?
எங்கேயோ ஒரு இடத்துல பார்த்தேன்.
அப்படியா? கேட்டு பார்க்கேன்.
ஹலோ.
கடையில தான் இருக்கு.
இது பரவாயில்ல, இந்த பிஸ்கெட்டே கொடுங்க.
எத்தனைண்ணா?
மேரி கோல்டு 10 ரூபா பாக்கெட் தானே வச்சுருக்கீங்களா?
மேரிகோல்டு வச்சுட்டேன். ஆ வச்சுட்டேன்.
எத்தனை வச்சுருக்கீங்க?
ஒன்று.
இன்னும் ரெண்டு கொடுத்துருங்க.
ம்.
வியாபாரம் நல்லா போகும். பவி வந்திருக்கானா?
இப்போ 120ஆ?
ஆ ஆமாண்ணா.
ஆ
ஆ வேற யாரையும் காணோம் இன்னைக்கு.
வீட்டில் போய் நெருப்பு பார்க்கணும் சாப்பாடு.
என்ன உடம்பு சரியில்லையாம்ல?
வாங்கண்ணா. ஆமாம்மா, எனக்கு அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போயிட்டு.
அதான் சொன்னாங்க
சரியா
அம்மா சொன்னாங்க. இப்போ வந்து
ஆ
போயிட்டான்.
எங்கே ஹாஸ்பிட்டல்?
அங்கே டவுனுக்கு.
எங்கே கடைக்கு
இல்லைடா, வீட்டுக்கு போயிருக்காரு. இந்த இப்போ வருவார். உங்களை தான் தேடிட்டு இருந்தார். இந்த அதை எடுத்துகிட்டு போனோம் அப்படின்ட்டு.
ஆ.
அம்மா அங்கிட்டு போமா கொஞ்ச நேரம். நைட்டு என்ன சமையல்? நைட்டு சாம்பார் இருக்கு. ஓரமாக ஒரு இடத்த பிடிச்சி உட்காந்துப்போம் ஃபஸ்ட்டு. ஓகே, உட்காந்தாச்சு. நைட்டு மத்தியானம் சமைச்சது கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அதை வச்சுட்டு தோசை ஊற்றிக்க வேண்டியதான். அங்கே என்ன சாப்பாடு? வேலையாக இருக்கியா, ஃப்ரீயாக இருக்கியா? பெவின் என்ன பண்ணுறான்? தோசை சாம்பார் சூப்பர். ஃப்ரீயாக தான் இருக்கேன். சூப்பர். வெளில போயிருக்கானா? சரி சரி. நீங்கள் என்ன நம்ம ரெண்டு பேர் தான் பேசிகிட்டே இருக்கோம். வீடியோ கிளியராக இருக்கா? பேசுகிறது தெளிவாக கேட்கா? ஹாஸ்பிட்டலா? ஏன், யாருக்கு என்னாச்சு? யாருக்கு உடம்பு சரியில்லை?
Okay okay. ஓ ஆமாம், ஆரிக்கு ஃபீவர்னு சொன்னா மறந்துட்டேன். சாயங்காலம் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். ஓகே ஓகே, சரி போயிட்டு வரட்டும். வந்த பிறகு தான் டிஃபனா? அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்? சும்மா லைவ் வந்துட்டா போர் அடிக்குதுல்ல, ஏதாவது ஒரு விஷயம் கொண்டு வரணும். என்ன கொண்டு வரலாம்? இன்னைக்கு சமையல் டிப்ஸ் ஏதாச்சும்? அத்தையை காணோம். அத்தை இருந்தா ஃபோன் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏதாவது சொல்லுங்க கேட்போம். அப்படித்தானே? சும்மா உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு ஏதாவது என்ன முருக்கு? இன்னைக்கு என்ன சமையல் குறிப்பு? சரி ஓகே. அது என்ன குழம்பு வந்து கலராக வரணும் இல்லையா? கார குழம்பு சரி, மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு அப்படியே ரெட் கலரில் வரணும்ல. அதுக்கு ஒரு டிப் பண்ணலாம், சொல்லலாம். ஒவ்வொருத்தங்க காரம் கம்மியாக சாப்பிடுவாங்க, ஆனால் குழம்பு வந்து கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்கல்ல. இப்போ எனக்குமே அப்படிதான், காரம் கம்மியாக இருக்கணும். காரம் கம்மியாக இருக்கணும், ஆனால் குழம்பு கலராக இருக்கணும். நான் காரமாக இருந்தால் கூட சாப்பிட்டுப்பேன். அதுக்கு என்ன டிப்ஸ்னால், என்ன குழம்பு காரக்குழம்பு வச்சா சரி, நம்ம லாஸ்ட்டில் ஒரு தால்சம் பண்ணி கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி அதில் கொஞ்சோண்டு வெங்காயம் போட்டு நல்லா இது பண்ணிவிட்டு இறக்க போகிற ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் குழம்பு தக்கன மிளகாத்தூள் ஆட் பண்ணி அதை லைட்டாக 2 கிண்டு கிண்டி குழம்புல ஊற்றிக்கிட்டோன்னா குழம்பு கலர்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழம்பு வந்து ரெட் கலரில் பார்க்க கலராக இருக்கும். இதுதான் இன்னைக்கு ஃபஸ்ட்டு நாள் டிப்ஸ். டெய்லி ஒவ்வொரு எனக்கு தெரிஞ்சது, நான் யூஸ் பண்ணது எல்லாத்துக்கும் தெரியும் மோஸ்ட்லி, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கட்டும்.
அப்புறம் என்ன பண்ணுறீங்க? சாரி பெஸ்டி, நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன். ஓகே ஓகே, தம்பிக்கு எப்படி இருக்கு? போய் பார்த்துட்டு வா. அப்புறமா கால் பண்ணுறேன். நானும் வெளில போயிட்டேன் இன்னைக்கு, லேட்டாக தான் ஆரம்பித்தேன். நாங்களும் ட்ரை பண்ணுறோம். ட்ரை this. எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாம் நான் சொல்கிறேன், ஓகேவா? ஆனால் கரெக்டாக தான் இருக்கும்.
சாம்பார் இல்லையா?
என்ன டிப்ஸ்? டிப்ஸு சொல்லி முடிச்சிட்டேன்.
பூசணிக்காய் நான் சொல்ல பூசணிக்காய் யார் வேணும்?
மறுபடியும் சொன்னேன்னா எல்லாம் அடிக்க வந்துடுவாங்க. ஆனால் நல்ல டிப்ஸு தான் சொன்னேன். உனக்கு பிடிச்சிருக்கான்னு பாரு,
கவுன்சிலர் காயில
ஆ,
ஓகேவா? ட்ரை பண்ணியும் பாரு.
கவுன்சிலர் காய்
ஜாமான் வாங்கணுமா?
வரேன். டிப்ஸ் சொல்லிட்டேன்டி, அதை உனக்கு அப்புறமா கால் பண்ணி சொல்கிறேன். அந்த டிப்ஸ் நல்லா இருக்கான்னு மட்டும் சொல்லு, ஓகேவா? தம்பிக்கு பரவாயில்லையா? அப்போ ஒரு ஊசி போட்டுரு. அப்படியா? அம்மா சவுண்டை கட் பண்ணுமா. இதான் அம்மா. நான் இந்த சைடு பேசுறது அங்கே ஃபோனை வச்சுட்டு பேசிட்டு இருக்கிறது. இப்போ கேட்கலல்ல?
ஓகே ஓகே, கேட்கல. ம். டயர்டாக இருக்கண்ணா. ஆமாம், இன்னைக்கு மத்தியானம் படுக்கவே இல்லை, வேலை. மதியானம் வெளில போனேன், அங்கே போயிட்டு வந்தேன். அப்புறம் இப்போவும் டவுன் வரைக்கும் போயிட்டு இப்போ தான் வந்தேன். அதனால் இன்றைக்கி மத்தியானம் தூங்கவே இல்லைன்னொடனே சரியான சரி அப்போ தான் வந்தேன். வந்தோடனே சரி நம்ம கொஞ்ச நேரமாச்சும் இன்றைக்கி போடலாம், டெய்லி போட்டுகிட்டே இருக்கோம்ல, அதனால் இன்றைக்கி சும்மா கொஞ்ச நேரம் போடுவோம் அப்படின்னு ஆன் பண்ணி வச்சுருக்கேன். அம்மா பார்க்குறத பாரு, அங்கே சவுண்டுக்கு ஊமை படம் பார்த்துட்டு இருக்காங்க.
அந்த ராஜா மாதிரி கொண்டு கொடுத்துட்டு வரலாம்னு அந்த
ஆமாம், நைட்டு தூங்கணும், நல்லா தூங்கணும். அவங்கள இங்கே வர சொல்லுங்க பார்ப்போம். அம்மா வா, உன்னை கூப்பிட்றாங்க மருமக. ஓடியா ஓடியா.
இவ கொண்ட முடி வச்சு பண்ணியிருக்கா என்னமா?
ம்.
என்ன கொண்ட முடியாத வச்சு பண்ணியிருக்கா?
தெரியலம்மா,
அவளுக்கு இவ்வளோ முடியல, கீழே கொஞ்சம் கொண்ட முடி.
வீடியோவில் யூடியூப்பில் பார்த்து பார்த்து எதையாவது ஒன்று ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறது உங்கள் மாமியார். பெவின் வரோம் போகணுமா? ஓகே ஓகே, போயிட்டு வா. அப்படியே அங்கேயும் போயிட்டு வந்துரு. எங்கே வா? ஹாஸ்பிட்டல் போயிட்டு எங்கே போகிறேன்னு ஞாபகம் இல்லையோ?
கந்தூரா ப்ளூ ரெண்டு, கந்தூரா மீடியம் ஒன்று. அதான்.
அவன் நடக்காரா?
நடக்கிறாள் அவ.
ஓடுவான்.
பாத்துராட்டி.
ஒரு வயசு முடிஞ்சிருச்சோ?
இன்னும் ஒரு மாசம் இருந்தா 2 வயசு ஆகும்.
ஆ.
பாப்பின்ஸ் ஒன்று கொடுங்க, அதுவாயா? அது.
வந்தாச்சா? சரி சரி, ஓகே ஓகே.
சரி.
என்ன சொன்னாங்க? சரி, நீ போய் ஊசி போட்டுரு. இப்போ எப்படி காய்ச்சல் இருக்கு? குறைஞ்சிருக்கா, அப்படியே தான் இருக்கா?
ஏமாந்துட்டியாமா?
இந்தா வரேன். சரி, ஓகே. இன்னைக்கு டைம் இல்லை. பாய், வைக்கிறேன். முருகு, நீ தான் லைவை பார்த்துருக்க. நாளைக்கு சீக்கிரமாக வரலாம். இன்னைக்கு டைம் ஆயிடுச்சு. குட் நைட் எல்லாத்துக்கும். ஓகே.
இதை கொண்டு சாப்பிட்டுட்டு வரலாங்களா?